ஜோடி நாம சேர்ந்தோம்னா இந்த கோடி ஜனம் பார்க்க வரும்.
அப்படியே இருப்பா.
அஹேன்.
டேய், அங்கன படமா காட்டுற?
என்ன நீ அப்படியே தாங்க கிளம்புது எனக்கு.
கொல்லையில தென்னை மரம் பல்வேறு முத்து தரும்.
கொள்ளையில தென்னை மரம் பல்வரிச முத்து தரும்.
கொல்லையில தென்னை மரம் பல்வேறு முத்து தரும். கொல்லையில தென்னை மரம் பல்வேறு முத்து தரும். ஜோடி நம்ம சேர்ந்தோம்னா கோடி ஜனம் பார்க்க வரும். ஜோடி நம்ம சேர்ந்தோம்னா கோடி ஜனம் பார்க்க வரும்.
கோடி ஜனம் பார்க்க வரும்.
ஏண்டி, நாம் படுத்தா உறக்கம் இல்ல,
ஓ ஓஹோ,
நாம் பாய் விரிச்சா தூக்கம் இல்ல.
நான் தெரியல இவளுக்கு குத்துது கூடாது பொழுது அது சொல்லிட்டியா?
பைங்கிலேயே உன்னை எண்ணி நான் பச்சை தண்ணி குடிக்கவில்லை.
ஓஹோ
என் மாமா, நான் படுத்தா உறக்கம் இல்ல, பாய் விரிச்சா தூக்கம் இல்ல.
மாமா தாபரே.
படுத்தா உறக்கமில்லை, பாய் விரிச்சா தூக்கமில்லை.
படுத்தா உறக்கம் இல்லை, பாய் விரிச்சா தூக்கம் இல்லை. பைங்கிலேயே உன்னை எண்ணி பச்சை தண்ணி குடிக்கவில்லை. பைங்கிலேயே உன்னை எண்ணி பச்சை தண்ணி குடிக்கவில்லை.
கொள்ளையில தென்னை மரம் பல்வரிச முத்து தரும்.
ஆ.
கோடி நம்ம சேர்ந்து கோடி ஜனம்.
ஏண்டி அகிலாண்டம், அடி கவிப்பாடும் சோலையிலே
ஓ ஓஹோ என்ன?
அங்கு குயிலொன்னு கூவுதடி.
ஆ
நீ போகும் பாதையிலே அங்கு ரோசா பூ பூக்குதடி. கவிப்பாடும் சோலையிலே குயிலொன்னு கூவுதடி. கவிப்பாடும் சோலையிலே குயிலொன்னு கூவுதடி. நீ போகும் பாதையிலே ரோசா பூ பூக்குதடி. நீ போகும் பாதையிலே ரோசா பூ பூக்குதடி.
வாங்கிட்டியா?
அகிலாண்டம், உன் உதட்டோரம் உதட்ட வச்சு உனக்கு ஒத்த முத்தம் தருவேனடி.
ஓ ஆ குத்து குத்தாண்டி இப்படி போய்க்கிறேன் நானு.
உனக்கு முத்தம் தரணும்னு நான் நித்த நித்தம் தவிக்கிறேன்டி.
ஆ ஓஹோ
உதட்டோரம் உதட்ட வச்சு கூவுதடி.
ஓடு.
ஒத்த முத்தம் நான்
ஒத்தோட ஒத்த வச்சு ஒத்த மட்டும் தருவேனடி, முத்தம் தரணும்னு நித்தம் தவிக்கிறண்டி, முத்தம் தரணும்னு நித்தம். ஏண்டி, என்னுடைய பாட்டி என்னுடைய நாட்டம் முடிஞ்சிருச்சு. அடுத்தது யாருதான்?
ஏண்டி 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 அங்கம்மா, ஒண்ணு கேட்க மறந்துட்ட. திருமணமான கையோட நல்லா நகை நட்டோட தானே திருமணம் செஞ்சுட்டு வந்த.
ஆமா,
இப்படி மூக்குல ஒண்ணும் காணோம், காதுல ஒண்ணும் காணோம், என்னடி நடந்தது?
அடியே பெண்ணா பிறக்கிறது பெருசு கிடையாது. ஏன்னா ஒரு பெண்ணா பிறக்கிறதே பாவம்னு பெரியவங்க சொல்லிருக்காங்க.
உண்மைதான்.
ஒரு மண்ணா பிறந்தா வீடு கட்ட உதவுன்னு சொல்லுவாங்க.
ஆமாண்டி.
பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் ஒரு தாய் தந்தை யாரு சொல்லி திருமணம் பண்ணிக்கிறோமோ அவங்க மனதார விரும்பி உங்களை திருமணம் பண்ணிக்கமான்னு சொன்னா அவங்கள திருமணம் பண்ணி பாரு, வாழ்க்கையில முன்னேறலாம்.
ஆஹா, ஆமா, சந்தோஷமா இருக்கலாம்.
ஆமா, அவங்க தாய் சொல்றாங்களோ என்னவோ, நம்ம வேலைக்கு போறோம் பத்தியா, அங்கேயே ஒருத்தனை பார்த்து தள்ளிக்கின்னு போடுறோம். ஒன்னா அவனை தள்ளிக்கின்னு போயிடுறோம். ஏன்னா தாய் தந்தை சொல்ற பேச்சு கேட்கறது கிடையாது.
ஆமா.
அவங்க கிடக்குறான், அவன் எங்க ஒன்றும் புரியல, அவன் கருப்பாக்குறான், மூஞ்சி சரி கிடையாது, ஒண்ணும் கிடையாதுன்னு சொல்லிட்டு கெட்டவனை பார்த்து தள்ளின்னு போயிடுறோம்.
அப்பா அம்மா சொல்றதை விட்டுட்டு நம்மளா பார்த்து ஒரு ஆளை தள்ளிட்டு போயிடுறோம்.
அவன் தள்ளின்னு போய் அதே மாதிரி நான் ஒருத்தன் தள்ளின்னு போயிட்டு நான் அவன் சைட்ல விட்டேன், அவன் நான் ரைட்ல விட்டேன்.
என்னது? ஏண்டி ஏண்டி ஓ சைட் எடுத்துன்னு சொல்ல வர?
சைட் அடிச்சுக்கணும், சைட் அடிச்சுக்கணும். நானும் அவரும் நவுற மேரேஜ் பண்ணிக்கணும்.
ஏண்டி லவ் மேரேஜ் அது?
அதான் பண்ணிக்கின்னு என்னை விட்டு அவரு விரிய மாட்டேன்னாரு, அவரு விட்டு நான் விரிய மாட்டேன்னு.
என்னது விரிய மாட்டேன், நான் பிரிய மாட்டேன்னு சொல்லிருப்பாங்க.
பிரிய மாட்டேன்னு உயிருக்கு உயிராக இந்த கல்யாணம் பண்ணி 10 வருஷமா குழந்தை கிடையாது,
சரி. ஏண்டி 10 வருஷமா உனக்கு குழந்தையே கிடையாதா?
குழந்தை கிடையாது.
சரி,
நானும் போவாதெல்லாம் போய் தான் வரேன், குழந்தை கிடையாது.
அப்படியும் குழந்தை கிடையாது. ஏண்டி ஒரு பொம்பளை செய்யற காரியமா இது?
முன்னாடியா கோயில் குளத்துக்கு போய் வரேன்டி, அப்போ குழந்தை கிடையாது.
போவாதங்கிட்ட எல்லாம் போயிட்டு வரேன்னு சொல்றீங்க.
நான் டி அம்ஸ் கூட பண்ணிக்கின்னு, டி அம்ஸ்க்கு
என்னது?
நாமசுக்கு
அம்ஸ்க்கு கூட அது கூட பண்ணி பார்த்தா அப்பயும் குழந்தை கிடையாது. குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு குழாவுக்கு தண்ணிக்கு போனேன்.
குழாவுக்கு தண்ணிக்கு போனேன்.
ஊரில் இருக்கிற பொம்மையெல்லாம் காரி மூஞ்சாங்க என்ன குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம உத்தரமல்லூர்ல நுனியப்ப டாக்டர் ஒருத்தர், நுனியப்ப டாக்டர்
என்னன்னு உத்தரமேரூர்ல. ஐயோ, அவரு பேரு முனியப்பட்டி.
அவர் தாண்டி அம்மா கரெக்டா சொன்னாரு. அவரு புடிச்சுக்கிட்டு சொல்றாரு
ஏய், எதை புடிச்சுக்கின்னு?
என்னத்த பிடிச்சிட்டு சொன்னாரு?
கை நாடிய.
நாடிய
அவர் சொன்னாரு, கோவிந்தம்மா கோவிந்தம்மா.
கோவிந்தம்மா கோவிந்தம்மா.
ஓ, உன் பேர் கோவிந்தபாவா?
அதுக்கு முன்னே நுனிமா என் வீட்டுக்கார ஆசையா கூப்பிடுவாரு. குழந்தை இல்லை என்றியம்மா, நான் சொல்ற மாதிரி கேளுமான்னாரு டாக்டர்.
சரி, என்னன்னு சொன்னாரு?
என்னன்னு கேட்டேன்.
கேட்ட
என்னன்னு கேட்டேன்.
அவர் கையை பிடிச்சி பார்த்துட்டு, நான் குழந்தை இல்லையே, நான் சொல்ற மாதிரி கேளுமான்னாரு.
பார்த்துட்டு
நான் கேட்டேன், உன் கர்ப்பப்பை எடுத்து தண்ணியில ஒரு அலசு அலசிக்குமா, விட்டு
எடுத்து ஒரு அழுத்து அழுத்து
எது குழந்தை பிறக்கணும்னா?
ஒரு குமுக்கு குமுக்கிக்குமா, ஒரு தொழில் துவைச்சிக்க,
சரி.
போச்சு.
அப்படியே அலசி பிழிஞ்சு காய போட்டுட்டாமா நான் திருப்பி போட்டு அனுப்பிச்சிடன்ட்டான் அவன்.
ஏண்டி ஏண்டி அருகட்ட கோவிந்தம்மா, கர்ப்ப பையன் ரேஷன் கடையில இருக்கிற கோணி பையாது சர்ப்பு போட்டு நல்லா அலசி காய வைக்கிறதுக்கு.
இல்ல ஒண்ணு பண்ணிட்ட கூட கொஞ்சம் ஆளா சேர்த்துக்க.
அவர் தாண்டி சொன்ன எனக்கு என்னடி தெரியும்.
ஆமா, அவன் சரியான அருகட்ட டாக்டரா இருப்பான்.
அதோட வந்தேன். சரி நான் வந்து என்ன பண்ணேன், மனசு ஒன்றும் சரி கிடையாது.
ஐயோ ரொம்ப கஷ்டப்படுறாடி அவ.
ஆமா.
எனக்கு துக்கம் வந்து என் சூத்துல ஏறிக்கிச்சு,
ஐயோ தொண்டில
ஏய், தொண்டில ஏறிடுச்சு.
தொண்டையில் ஏறிக்கிச்சு. அதோட என்ன பண்ண, குழாவுக்கு தண்ணிக்கு போனேன். ஊர்ல இருக்கிற பொம்மையில எனக்கு காரி மூஞ்சாங்க.
என்னன்னு
என்னன்னு
முன்னாடி எங்க ஓத்தா வீட்டு வந்து வரும்போது நகை நட்டோட தானே வந்தேன்.
நல்ல நகை நட்டோட வந்தியே.
வந்த
முன்னாடி என் மன முக்கில் ஒன்றும் இல்லைன்னு கேட்டேன்.
கேட்டாங்க.
எல்லா பொம்பளையும் கேக்குறது தானே.
உடனே நான் வந்து வீட்டில் அழுது இருந்தேன். ஓனு நான் வீட்டுக்கார வண்டி எடுத்துன்னு வந்தார்.
வண்டி எடுத்துட்டு வந்தாரு, கேட்டாரு.
முன்னாடி நீ கேட்டார், மொன மூக்கில் கூட மூக்குத்தி இல்லைன்னு சொன்ன பாரு. உடனே கலப்பின்னு போனாரு.
எத
என்னத்த
வண்டி தாண்டி கலப்பி வருவாரு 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 வருவாருன்னு பாரு.
வண்டிய வாங்கிட்டு வந்திருப்பாரு.
நைட்டு 11 மணிக்கு ஃபுல்லா குடிச்சிட்டு வராண்டி அம்மா. அவன் ஃபுல்லா குடிச்சு வந்து பக்கத்துல பத்து தடவுறான்.
என்னத்த தடவுறான்?
எதை புடிச்சு?
என்னடா தடவுற கம்யூனிட்டி அதானே தடவுறாண்டி என்னன்னு கேட்டேன்.
ஏய், என்னத்த தடவுறான்?
இந்த மூக்கு தாண்டி மூக்கு அப்புறம் மூக்கு பிடிச்சி கடிச்சிட்டான்.
ஐயோ,
ஐயோ பாவமே.
மூக்க பிடிச்சு கடிச்சிட்டாரா? ஐயோ
அதான் போன போதும் காது கம்பளி காட்ட 2 நாள் போட்டு அதே மாதிரி குடிச்சிட்டு வந்து காதை பிடிச்ச கடிச்சான்.
காதுக்கு கம்பல் கேட்ட. ஏண்டி கோவிந்தம்மா, மூக்குக்கு மூக்குத்தி கேட்ட மூக்க பிடிச்சு கடிச்சிட்டான்.
ஆமா
காதுக்கு கம்பல் கேட்ட காதையும் பிடிச்சு கடிச்சிட்டான். அந்த பாவி கேட்ட இனிமே வேற எதையும் கேட்காதடி.
இல்லடியா பொங்கல் வருதுன்னு ஒண்ணு கேட்டுக்கிறேன்.
என்னடி கேட்டுக்கிற?
என்ன?
மூதி கேட்டேன் மூக்கு பிடிச்சி கடிச்சான். காது கம்பளி கேட்டேன் காதை பிடிச்சி கடிச்சான். அடியில கட்டிக்கு நீங்க பாவாடை கேட்டுக்கிறீங்க.
பாவாடை கட்டிருக்க.
அவன் குடிச்சிட்டு வந்து எத்த பிடிச்சி கடிப்பானோ
ஐயோ,
என்னடி சொல்ற?
தெரியலையே.
ஏண்டி நீ சொல்றத
அவன் கடிச்சாதான் கடிப்பான்.
ஆமா,
நினைச்சாலே எங்களுக்கு பயமா இருக்கு. அவன் எதனையும் பிடிச்சு கடிப்பான்.
அதாண்டி பயமாக்குது.
ஆமா,
சைலேஷ் சைலேஷ் அதோட வெளிநாட்டுக்கு போய்க்கிறாரு எங்க வீட்டுக்காரு.
வெளிநாட்டுக்கு.
வெளிநாட்டுக்கு போயிட்டாரு. 12 வருஷம் ஆகுது வர்றதுக்கு.
வெளிநாடு போயிட்டு 12 வருஷம் ஆகுது.
ஆமா, அவர் போய் 12 வருஷம் ஆகி போச்சு. அவர் வரது கிடையாது. இப்ப எனக்கு ஒரு ஆம்பளை பையன் பிறந்துக்கிறாண்டி.
ஏண்டி உன் வீட்டுக்கார் வெளிநாடு போய் எத்தனை வருஷம் ஆகுது?
12 வருஷமா
12 வருஷம் ஆகுது.
இடையில எப்பனா உன்னை பார்க்க வந்து போனாரா?
கடை போன்ல வாய் வச்சு பேசுவார் அவள் தான்.
எங்க?
போன்ல வாங்கி வச்சு பேசு.
போன்ல
ஓ, போன்ல மட்டும் தான் பேசுவாரு, நேர்ல முகத்தை பார்த்து பேசுனது கிடையாது.
குழந்தையிலேன்னு கோசின்னு போனவர் தான். 12 வருஷம் அவர் முகத்தை நான் பார்க்கல, என் முகத்தை அவர் பார்க்கல.
பார்க்கல.
முகத்தை முகத்தை ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தது கிடையாது.
போன்ல தான் பேசிப்போம்.
அப்புறம் எப்படி உனக்கு குழந்தை?
ஒரு ஆம்பளை பையன் பிறந்து அவரு மாதிரியே உரிச்சுக்கின்னு பிறந்துக்கிறான்.
எப்படி அது
எப்படி இது?
தினந்தோறும் குளிச்சு குளிச்சு கோயிலுக்கு போய் படுத்துப்பேன். அங்க சாமியார் ஒருத்தர் விபூதி கொடுப்பாரு. அவள் தான் எப்படியோ குழந்தை தங்கிட்டு இருக்குது எனக்கு.
தங்கிட்டு இருக்குது.
என்னது?
இப்படி இல்லாடி குழந்தை தங்குது.
போலீஸ் அவர் தான் சொன்னாரு, விபூதி பிடிச்சி போடுவாரு, பூஜை முடிஞ்சா எனக்கு மிளகு தெரியும்.
ஆமா ஆமா.
தெரியும்.
அதோட ஏந்து வந்துருவோம் நான் பாட்டுக்கும். சரி ஏண்டியா யார் வாய் வைக்கிறது?
சரி, நாட்டியத்துக்கு வந்திருக்கோம்.
ஆமா.
எங்க அக்கா நாட்டியம் ஆட போறா, புதுவிதமான நாட்டியம் ஆட போறா.
சரி சரி
ஆமா, கூட இருந்து கண்டு கழிச்சிட்டு வாடி.
அப்படியே ஆகட்டும்.